ஆடத் தெரியாதவன் கோணன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்டத்தட்ட அது போல தான். இப்போது இதில் அந்த ஒன்பதுனாலே அந்த ஒன்பது அப்படின்ற ஒரு வார்த்தையே மிக கேவலமான வார்த்தைன்னு உங்களுக்கு தான் அப்படி தோணுகிறது. இங்கே சமூகத்தில் உங்களை யாருமே இப்போ யாரும் ஒன்பதுன்னு கூப்பிடுறது அப்படியான சொல்லாடலே இப்போ வந்து மறந்து போச்சு எல்லாத்துக்கும். இவர்களுக்கு அது இழிவா மலிவா நினைக்கிறாங்கனாக்கா இனிமேட்டு ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ஒன்பது எடுத்துடலாமா? அரசாங்கத்தை வேணால் கோரிக்கை வைங்க, வைக்க சொல்லுங்களேன். எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கிறது.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு செங்கல், அதாவது யாரையுமே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செங்கல் கூட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
கொத்தனார் வேலை பார்க்க போகிறாரு இப்போ திடீர்னு. சரி, அது இருக்கட்டும். குழந்தைகளை நீ குறித்து கேட்கும் பொழுது, அண்ணா குழந்தைங்களான்னா அரசியலுக்கு வரக்கூடாதுங்கண்ணா, பதினெட்டுக்கு மேலே தானே வரணுங்கண்ணா அவர் சொன்ன பதில். அப்போது கல்வி அறிவுக்கும் பொது அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை நம்ம அவருடைய பதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். எவனா ஒருத்தர் சொன்னானா எல்லாருமே அங்கே குழந்தைங்களா இருக்காங்கண்ணா அப்படின்ட்டு தூக்கி நீ வேணா தூக்கி மடியில் வச்சு பால் கொடு, யார் வேணாண்ணா. போதிய அறிவோடு பேச ஆரம்பிக்கணுமே தவிர இந்த புரிதல் இல்லாமல் வந்து உடனே எதிர்கட்சி ஒரு கட்சி வந்துச்சுன்னா அந்த கட்சியை வந்து நம்ம மட்டம் தட்டணும், நம்ம தான் இங்கே பெரிய அப்பாட்டக்கன்னு மாதிரி காட்டணுன்றதுக்காக பேசக்கூடிய பேச்சு இந்த சொல்லாடல் என்பது அரசியலுக்கு பொருந்தாத ஒரு விஷயம். கடைசியில் உங்களை வந்து என்ன மாதிரி பார்ப்பாங்க? இப்போது ஒரு செங்கலை கூட விட மாட்டேன்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் உதயநிதி அவர்கள் வந்து இதுவரைக்கும் உதயநிதி மேலே வந்து நீங்கள் பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் மத்திய அரசால் வந்து எதையும் கட்டவிழ்த்து விட முடியவில்லை. இப்போ சும்மா ஒவ்வொரு ஆளாக நீங்கள் மிரட்டுறீங்களா? மிரட்டி மிரட்டி ஏதாவது அடிபணியை வச்சு ஏதாவது பேரம் பேசுகிறீங்களா? எதற்காக இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறீங்கன்னு தெரியல. ஆனால் இவனுக்கு எந்திரிச்சு நிற்கவே முடியலையா, இவனுக்கு எழுபத்தி ரெண்டு பொண்டாட்டியான்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அந்த மாதிரி உன்னால் ஒன்றுமே செய்ய முடியல, உனக்கு உழைக்க முடியல, பொழைக்க முடியலன்ற நல்லா தெரியுது. அவர் சொன்ன வார்த்தையே சொல்லுவேன், தம்பி நான் பிச்சை எடுத்தான் தம்பி சாப்பிட்றேன்னு அவர் சொன்னார். கரெக்டுங்களா? ஸோ ஒன் நீ வந்து பிச்சை எடுக்கும் பொழுதே இவ்வளோ எகத்தால பேச்சு பேசுறியே, நீ எல்லாம் உழைச்சி சம்பாரிச்சா எவ்வளோ பேச்சு பேசுவேன்னு சொல்லி தான் இன்றைக்கான கேள்விகள் அவரை நோக்கி எழப்படுகிறது. அப்படின்னும் பொழுது இப்போ இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? விஜய் அவர்கள் நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. ரெண்டு பேருக்குமான ஒரு வேறுபாடு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனக்கு பணம் பெருசு கிடையாது, நான் மக்களுக்கு சேவை செய்யணும் வந்துட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே அரசியலில் எவ்வளோலாம் உண்டியல் குலுக்கி பார்த்தேன், வேலைக்காகல, மறுபடியும் பணம் சம்பாதிக்கிறது நான் சினிமாக்கே போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு போகக்கூடிய ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சு கொள்ளும் பொழுது யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கணும். seeman அவர்கள் உங்களுடைய
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தான், நலமா இருக்கம்மா.
தமிழக வெற்றி கழகத்தில் பதினாறு விங், இது வரைக்கும் பதினாறு அணிகள் இருந்தது. தற்பொழுது அது வந்து இருபத்தி எட்டு அணிகளாக வந்து மாறியிருக்கு. இதில் திருநர் விங் அப்படிங்கிற ஒரு அணி வந்து ஒன்பதாவது இடத்துல வச்சது அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசும் பொருளாக மாறுனுச்சு. அந்த திருநர் விங்கில் இருந்த ஸ்மைல் வித்யா அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ட்விட்டரில் ட்வீட் போட்டு இது பற்றி ரொம்ப ஒரு காட்டமான பதிவை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த மாதிரியான காமெடிகளில் உங்களுடைய படத்துகளோட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு விஜய் அவர்களை சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க. இந்த ஒரு செய்தியை எப்படி சார் பார்க்கறது?
ஆடத் தெரியாதவன் மேடை கோணன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிட்டத்தட்ட அது போல தான். இப்போது இருபத்தெட்டு விங் கொண்டு வரப்பட்டதோடைய அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய அந்த கட்சி கொடியில் வந்து இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் உள்ளது. அந்த இருபத்தெட்டு நட்சத்திரங்களை மையப்படுத்துகிற மாதிரி இருபத்தெட்டு விங் கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ற விங் வந்து நம்பர் ஒன்பதுன்ற அந்த சீரீஸில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்து மிகப்பெரிய பூதாகரமாக பேச வேண்டிய ஒரு அவசியம் என்ன இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். கிட்டத்தட்ட சீரியல் நம்பர் படி தான் அது ஒன்பதில் வருதே தவிர மற்றபடி அங்கே டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லி உங்களுக்கான அடையாளத்தை அங்கே கொடுத்து உங்களை வந்து கண்ணியப்படுத்தக்கூடிய வேலையில் அந்த ஒரு கட்சி நடக்கிறதுன்னும் பொழுது, விஜய் அவர்கள் அந்த மாணவ பிள்ளைகளை சந்திக்கும் பொழுது ஒரு திருநங்கையை வந்து பக்கத்தில் உட்கார வச்சதும் அவர்களை மேடை ஏற்றியதும் அவர்களுடைய சார்பாக வந்த ரெண்டு நபர்களை வந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை அண்ணன் விஜய் கொடுத்தாருன்னு சொன்ன விஷயத்தையும் நீங்கள் வந்து கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் அந்த ஒன்பதுனாலே அந்த ஒன்பது அப்படின்ற ஒரு வார்த்தையை மிக கேவலமான வார்த்தைன்னு உங்களுக்கு தான் அப்படி தோணுகிறது. இங்கே சமூகத்தில் உங்களை யாருமே இப்போ யாரும் ஒன்பதுன்னு கூப்பிடுறது அப்படியான சொல்லாடலே இப்போ வந்து மறந்து போச்சு எல்லாத்துக்கும். நீங்கள் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு ஒரு கேள்வி. ஏன்னா
அப்ப இது செய்தி ஆக்கப்பட்டுச்சா?
செய்தி திட்டமிட்டு ஆக்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு விஜய்க்கு எதிராக இப்படி ஒரு கேவலமான ஒரு அஜெண்டா. நான் கேட்குறேன், ஒன்பதுன்றது கேவலம்னாக்கா நவரத்தினம், நவராத்திரி, நவதானியம், நவபாஷாணம், கிட்டத்தட்ட இந்த ஒன்பதுக்குன்னு சொல்லி பல விதமான ஒரு பொருட்களுக்கு. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த நவரத்தினம், நவ இந்த மாதிரி நவராத்திரிகள் இந்த மாதிரி எல்லாமே சொல்றதுலாம் அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய சிறப்பு, அந்த ஒன்பது அன்பு அம்சமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது இவர்களுக்கு அது இழிவா மலிவா நினைக்கிறாங்கனாக்கா இனிமேட்டு ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ஒன்பது எடுத்துடலாமா? அரசாங்கத்தை வேணால் கோரிக்கை வைங்க, வைக்க சொல்லுங்களேன். இது எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கிறது. உங்களுக்கு எவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு கட்சிக்கிட்ட வந்து இரநூறுவா வாங்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் பேசுறீங்கனாக்கா இது எவ்வளோ வந்து ஏற்புக்குரியதாக இருக்குமா? நீங்கள் திருநங்கை என்று உங்களுக்கு எதற்காக பட்டம் சூட்டப்பட்டது? கருணாநிதி தானே அதை வச்சார்னு வச்சுங்க. அந்த ஒரு விஷயத்தில் அவரை நம்ம பாராட்டணும். கிட்டத்தட்ட ஆணும் பெண்ணுமாக சரிசமமாக இருக்கக்கூடிய நபர்களை அர்த்தநாரீஸ்வரர்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆண் பாதி பெண் பாதின்னு சொல்லிட்டு உங்களை எந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள், இந்த சமூகம் எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்குது, எந்த திருநங்கையும் யாரும் வலுக்கட்டாயமாக போய் கேவலப்படுத்தணுன்ற எண்ணமோ நோக்கமோ பொதுமக்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து உங்களை பாலியல் தொழிலுக்கோ செய் போங்கன்னு சொல்லி யாரும் வந்து கட்டாயப்படுத்துனாங்களா? இல்லை இல்லையா? நீங்கள் வந்து எத்தனை திருநங்கைகள் நீங்கள் படித்திருக்கிறார்கள், எவ்வளோ பேர் வேறு வெளியில் போகிறாங்க, நீங்கள் உங்களை அது போன்று போயிட்டீங்கனாக்கா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கு இந்த அரசாங்கம் உங்களுக்கு வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுல திருநங்கைகளுக்கு கொடுக்கல தெரியுமா? அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு ஏன் உங்களுக்கு துப்பு இல்லை? நீங்கள் அதை தானே முதல்ல கேட்டுக்கணும். அப்போ வந்து இந்த ஒன்பதாம் நம்பரில் வர்றதுனாலேயே இதை வந்து ரொம்ப கேவலமாக நினைத்து உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்தி கொண்டு எவனுக்கோ விளம்பரம் வேணுன்றதுக்காக உங்களை அவன் பகடக்காயை யூஸ் பண்ணுறான் போது அது புரியாமல் உங்கள் சமூகத்தை நீங்கள் கேவலப்படுத்துகிறீர்கள். முதல்ல அதிலிருந்து நீங்கள் அந்த சிந்தனையிலேருந்து வெளியில் வர்றது தான் உங்களுக்கு நல்லது.
annamalai அவர்கள் வந்து சமீபத்துல வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார், ரெண்டு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அணிகள் வந்து நிறையா டிவி கேபிள் வந்து உருவாக்கியிருக்கு. இதுல வந்து குழந்தைகள் அணி அப்படிங்கிறது உருவாக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அவர் சொன்ன பதில் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே குழந்தைகள் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் இன்னொரு ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து, நான் தலைவராக நீடிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து எனக்குமே தெரியும். ஆனால் நான் தலைவராக நீடிக்கும் வரை அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு செங்கலையும் நான் விடமாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். இந்த இரண்டு கருத்துக்களை பற்றின உங்களுடைய கருத்து?
ஒரு செங்கலையும் விட மாட்டேன்னா
அறி அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு செங்கல், அதாவது யாரையுமே விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செங்கல் கூட விடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கொத்தனார் வேலை பார்க்க போகிறாரு இப்போ திடீர்னு. சரி, அது இருக்கட்டும். குழந்தைகளை நீ குறித்து கேட்கும் பொழுது, அண்ணா குழந்தைங்களான்னா அரசியலுக்கு வரக்கூடாதுங்கண்ணா, பதினெட்டுக்கு மேலே தானே வரணுங்கண்ணா அவர் சொன்ன பதில். அப்போது கல்வி அறிவுக்கும் பொது அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை நம்ம அவருடைய பதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் நிறையா படிச்சிட்டான்றதுனால அவன் வந்து அறிவாளி புத்தாலி நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதை ஒவ்வொரு முறையும் நிரூபித்து கொண்டே இருக்கிறார். சாட்டையை தூக்கி அடிச்சுக்கிறது, செருப்பு போடாமல் நினைக்கிறது. நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, கொஞ்ச நாள் annamalai எழுந்து நம்ம சொல்லுவாப்பில், அண்ணா ஆணி ஒன்று ஒரு ஏற்று ஏற்றுச்சுங்கன்னா டாக்டர் வந்து இப்போ வந்து கண்டிப்பாக சூப் போடணும்னு சொல்லியிருக்காருங்கண்ணா, அதனால் போட்டிருக்காங்கண்ணான்னு ஒரு கதை வரும். நீங்கள் எழுதி வச்சிங்க, அப்படியே போடாமலாம் சுத்த போகிறது கிடையாது. குழந்தைகள் அணி என்பது உருவாக்கப்பட்டது. தொடர்ச்சியாக தமிழகத்தில் குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கான அவர்களுக்கான ஊட்டச்சத்து கொடுப்பது, அவர்களை கல்வி சாலைகளுக்கு அனுப்புவது, அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வது, அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் வந்து அரசாங்கத்திடம் கொண்டு போய் சேர்ப்பதோ அல்லது இவர்கள் சார்பாக என்னெல்லாம் செய்யலாம்ன்றதை முன்னெடுக்கிறதுக்காகத்தான் குழந்தைகள் விங்குன்னு சொல்லி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இந்த புரிதல் இல்லை. இல்லை உனக்கு ஒரு தெரியலன்னா என்ன சொல்லியிருக்கணும், என்னன்னு தெரியலன்னா நான் கேட்டு சொல்கிறேன்னு. ஏன்னா அந்த கட்சியில் விஜய் இருக்கிறாரு, சட்ட ஆலோசகர் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட வெங்கட் இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா, சிடி நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த், இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கிறார். இவர்கள்லாம் வந்த பிறகு இப்படி ஒரு விங்கு அன அனௌன்ஸ் பண்ணுறாங்கனாக்கா அப்போ என்னவாக இருக்கும்னு யோசிக்கணும்ல. அந்த யோசிக்கிறதுக்கான ஒரு ஒரு சிந்தனை ஓட்டம் உங்களுக்கு இல்லாமல் எவனோ ஒருத்தர் சொன்னானா எல்லாருமே அங்கே குழந்தைங்களா இருக்காங்கண்ணா அப்படின்ட்டு தூக்கி நீ வேணால் தூக்கி மடியில் வச்சு பால் கொடு, யார் வேணாண்ணா, போதிய அறிவோடு பேச ஆரம்பிக்கணுமே தவிர இந்த புரிதல் இல்லாமல் வந்து உடனே எதிர்கட்சி ஒரு கட்சி வந்துச்சுன்னா அந்த கட்சியை வந்து நம்ம மட்டம் தட்டணும், நம்ம தான் இங்கே பெரிய அப்பாட்டக்கன்னு மாதிரி காட்டணுன்றதுக்காக பேசக்கூடிய பேச்சு, இந்த சொல்லாடல் என்பது அரசியலுக்கு பொருந்தாத ஒரு விஷயம். கடைசியில் உங்களை வந்து என்ன மாதிரி பார்ப்பாங்க, ஏன்னா இவ்வளோ படிச்சிருக்கேன்றாரு, கடைசியில் லண்டன்லாம் போய் மறுபடியும் இதெல்லாம் படிச்சுட்டு வந்து ப பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இப்படி பைத்தியக்காரத்தனமாக பேசுகிற அப்படின்ற மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்க சொல்லும் இல்லையா? இதை தவிர்த்து கொள்வது நல்லது.
அந்த செங்கலையும் ஒரு செங்கலையும் விட மாட்டேன்னா உதயநிதி எதுவும் மென்ஷன் பண்றாரா எப்படி சார்?
உதயநிதியை மென்ஷன் பண்ணுறாரான்றது தெரியல. ஏன்னா பண்ணலாம். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஞானசேகரன் வழக்கில் வந்து என்கிட்ட வந்து ஒரு வருஷத்துடைய கால் ரெக்கார்டிங்ஸ் இருக்குது, யார்கிட்ட பேசினான்றது எல்லா ஃபுட்டேஜ் இருக்குது, இது வந்து எவிடன்ஸ் இருக்குது, இது வந்து இல்லீகல் தான், சட்டப்படி தவறு தான், முடிஞ்சால் இதுக்கான வழக்கு போட்டுக்கோங்கன்னு சொன்ன பிறகு இதை வந்து தேசத்திற்கு அச்சுறுத்தலக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நாளைக்கு முதலமைச்சர் பேசுறதை எடுக்கலாம், உளவுத்துறை பேசுறதை எடுக்கலாம், இராணுவம் பேசுறதை எடுக்கலாம், இது போன்ற விஷயத்தை நம்ம பொழுது இது தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தக்கூடிய விஷயத்தை annamalai செய்த பிறகும் annamalai மீது ஒரு வழக்கு கூட போடுவதற்கு இந்த திமுகவுக்கு துப்பு இல்லைன்னா அப்போ எந்த அளவுக்கு நடுங்கி இருக்கீங்க இல்லை இணக்கமாக போகிறீங்க, ரெண்டு விஷயம் தான் பார்க்கணும்.
இப்போது ஒரு செங்கலை கூட விட மாட்டேன்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் உதயநிதி அவர்கள் வந்து இதுவரைக்கும் உதயநிதி மேலே வந்து நீங்கள் பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் மத்திய அரசால் வந்து எதையும் கட்டவிழ்த்து விட முடியவில்லை. இப்போ சும்மா ஒவ்வொரு ஆளாக நீங்கள் மிரட்டுறீங்களா? மிரட்டி மிரட்டி ஏதாவது அடிபணியை வச்சு ஏதாவது பேரம் பேசுகிறீங்களா? எதற்காக இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறீங்கன்னு தெரியல. ஆனால் உள்ளபடி annamalai அவர்களுக்கு அரசியல் புரிதலோடு அடுத்தடுத்த நகர்வை நகர்த்தினால்தான் நல்லதே தவிர, இப்படி வந்து நீங்கள் பிற கட்சிகள் திமுக அதிமுக போல் நினச்சிக்கிட்டு annamalai அவர்கள் நீங்கள் வந்து விஜய் கட்சியில் வந்து மோதி பார்க்கலாம், நம்ம பெரிய ஆள், நம்மக்கிட்ட மத்திய அரசு துணை இருக்குது, நம்மக்கிட்ட மோடி இருக்கிறான்னாக்கா பத்து காசுக்கு தமிழ்நாட்டில் பிரயோஜனப்படாது. அது அது குறிப்பாக விஜய் கட்சியில் சுத்தமாக எடுபடாது. உன் கூட எவன் வேணா இருக்கட்டும்டா, நாங்கள் என்ன செய்கிறோன்னு பாருன்னு இறங்கி செய்வாங்க பசங்க. ஏன்னா இவர்கள் பேரன்பு கொண்டு விஜயை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கிறது. தன் பெயருக்கு பின்னால் விஜய்னு போட்டுக்கிற அளவுக்கு அவன் வந்து வெறி கொண்டு இருக்கிறான். எந்த பதவியிலுமே இல்லை. சாமானிய மனிதன் அவன் சொல்லுவது நாங்கள் பெருமை கொள்கிறோம் எங்கள் அண்ணனோடு நிற்பதற்கு, அவரை அரியணையில் உட்கார வைக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் என்ன வேணாலும் செய்வோம்னு சொல்லும் பொழுது உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய லட்சணத்தை மறுபடியும் எடுத்து பேசுவாங்க. இந்த ஆடியோ வெளியிடுறது வீடியோ வெளியிடுறது annamalai க்கு வேலையாக போச்சு. அவன் கட்சியில் இருக்கிறவன் பொம்பளைங்களை ஏமாத்துறான், அந்த மாதிரியான விஷயம் இப்போ சமீபமாக ஒரு செய்தி வந்துல இந்த மாதிரியானது பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இப்படியான விஷயங்களை மட்டும் ப பசங்க மறுபடியும் எடுத்து பேச ஆரம்பித்து உங்களை அடிக்கிறதுக்கு பதிலாக நீங்களே நாகரிகமான அரசியலை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே, இதை தொடர்ந்து seeman அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்து, பணக்கொழுப்பு, பணக்கொழுப்பு அதிகமான அந்த மாதிரியான தேர்தல் வியூக வகுப்பாளராக வச்சு ஒர்க் பண்ணுவாங்க, அந்த ஒரு கருத்து.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே முடியலையா, இவனுக்கு எழுபத்தி ரெண்டு பொண்டாட்டியான்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? அந்த மாதிரி உன்னால் ஒன்றுமே செய்ய முடியல, உனக்கு உழைக்க முடியல, பொழைக்க முடியலன்ற நல்லா தெரியுது. அவர் சொன்ன வார்த்தையே சொல்லுவோமே, தம்பி நான் பிச்சை எடுத்தான் தம்பி சாப்பிட்றேன்னு அவர் சொன்னார். கேட்டுங்களா? ஸோ ஒன் நீ வந்து பிச்சை எடுக்கும் பொழுதே இவ்வளோ எகத்தால பேச்சு பேசுறிய, நீ எல்லாம் உழைச்சி சம்பாரிச்சா எவ்வளோ பேச்சு பேசுவேன்னு சொல்லி தான் இன்றைக்கான கேள்விகள் அவரை நோக்கி எழப்படுகிறது. அப்படின்னும் பொழுது இப்போ இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா? முழுக்க முழுக்க seeman அவர்கள் மறுபடியும் விஜய் பக்கம் வந்ததுக்கான காரணம் செந்தில் பாலாஜி வழக்கு வந்து மறுபடியும் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. அமைச்சராக இவர் நீடிக்க தேவை இருக்கிறதான்றது இன்றைக்கி நீதிபதி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல சாட்சியங்களை கலைக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ரெண்டு சாட்சிகளை கலைக்கக்கூடிய வேலையை அவர் செய்து விடுவார், அச்சுறுத்தல் இருக்குது, இதற்கு நேர்மையாக சில விஷயங்கள் வராது அப்படின்ற பொழுது தொடர்ச்சியாக நீதிமன்றம் இது போன்ற வழக்குகளை அடுத்து எடுக்கிறது. மறுபடியும் ஞானசேகரன் வழக்கு பூதாகரம் ஆவதற்கான எல்லா திட்ட வடிவும் வந்து கொண்டிருக்கிறதுன்னு தெரிஞ்ச பிறகு இவர் திட்டமிட்டு seeman வந்து விஜயை பற்றி நம்ம பேசினாதான், இப்போ பெரியாரை பற்றி பேசி எப்படி ஒரு மடைமாற்றம் செஞ்சாரோ அதே போல் விஜய் பற்றி பேசினாதான் இந்த விஷயம் மடைமாற்றப்படும்ன்றதுக்காக seeman அவர்கள் எப்படின்னாக்கா காசு கொடுத்து கொஞ்ச நாளைக்கு யார் வேணால் கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு கேரக்டர். அது என்னன்றது நீங்களே பொருட்படுத்திக்கங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து அவர் போயிட்டான்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு தேவைப்படும் பொழுது அவரை பிஜேபி கூப்பிட்டுக்குது, கொஞ்ச நாளைக்கு வந்து தேவைப்பட்டாக்க இந்த பக்கம் திமுக கூப்பிட்டுக்குது. அப்போ கொஞ்ச நாளைக்கு அவரே வந்து ஒரு சில ஸ்டண்ட்லாம் அடித்து பார்க்குறாருன்னும் பொழுது அவர் சொந்தமாக உழைச்ச காசு.
திரள் நிதி மூலியமா தான் கட்சி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னது.
இது ஒரு பக்கம் திரள் நிதி, இன்னொரு பக்கம் உதயநிதி, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இவர்கள் சேராமல் இந்த சேட்டையெல்லாம் நடக்காது. ஆனால் இவருக்கு சொல்லப்படக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னன்னாக்கா, vijay அவர்கள் உழைக்கிறாரு. அந்த உழைச்ச பணத்தை கொண்டு போய் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், யாரை வேணாலும் சந்திக்கலாம், எப்படிப்பட்ட தேர்தல் விக வகுப்பாளர்களை வைக்கலாம். சீமானும் தேர்தல் வகுப்பாளர்லாம் வச்சதாக ஒரு தகவல்லாம் வந்திருக்கனாலும் அது அவ்வளோ பெரிய இதெல்லாம் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் என்னன்னாக்கா, முதல்ல உழைக்க கற்றுக்க, அதுக்கப்புறமேட்டு மற்றதை பற்றி பேசிக்கலான்னு ஒரு வார்த்தை இன்றைக்கி சொல்லப்படுது நம்மளும். இது அண்ணனுக்கு அசிங்கம் தானே. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் தவிர்த்திருக்கணும். நியாயமாக ஒரு விஷயம், தற்போது இருக்கக்கூடிய கல அரசியலை பொறுத்த வரைக்கும் யதார்த்த ஒரு உண்மையை சொன்னோன்னாக்கா, சீமானுக்கு அரசியல் எடுபடவில்லை என்பது சீமானுக்கு தெரிந்து விட்டது. அரசியலுக்கு வந்த seeman பழையபடி நடிக்க போயிட்டார். பழையபடி நடிப்பதற்கு இந்த பிரதீப்னு ஒரு தம்பியோட சேர்ந்து இப்போ நடிக்கிறதுக்கெல்லாம் தாடி வச்சு நடிக்க போயிட்டாப்புல. vijay அவர்கள் நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. ரெண்டு பேருக்குமான ஒரு வேறுபாடு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனக்கு பணம் பெருசு கிடையாது, நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்துட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே அரசியலில் எவ்வளோலாம் உண்டியல் குலுக்கி பார்த்தேன், வேலைக்காகல, மறுபடியும் பணம் சம்பாதிக்க நான் சினிமாக்கே போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு போகக்கூடிய ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சு கொள்ளும் பொழுது யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கணும். seeman அவர்கள் உங்களுடைய பதினைந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில், இந்த பொது வாழ்க்கையில் உங்களை வந்து ஒரு நபரை உங்களை கூட தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்குள்ள மக்களை அனுப்பாமல் வச்சிருக்கிறதுக்கான காரணம் இப்படி முட்டாள்தனமாக பேசுவதுடைய விளைவுதான்றதை நீங்கள் என்னைக்கு உணர ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு வெற்றி.
சார் அவரு சொல்றாருல சார், என் ஊரை பத்தி எனக்கு தான் தெரியும், அதாவது ஜெயங்கொண்டத்துல யாரை நிறுத்தினா வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும், பிரசாந்த் கிஷோருக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாருல. இப்போ சரி, இந்த வே இந்த விஷயத்த கூட சரியா புரிஞ்சுக்க தெரியலன்னா அரசியலுக்கு எதுக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாருல. ஸோ அந்த ஒரு கேள்வி எப்படி பாக்குறது?
அப்போ seeman இது வரைக்கும் எந்த ஊரில் நிப்பாட்டின எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்களா? அது பதில் சொல்லுங்கள். உனக்கு உன் ஊரில் யார் நிப்பாட்டினா உனக்கு ஜெயிப்பாங்கன்னு தெரியும்ல, ஏன் நீ ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல? ஏன் நீங்கள் ஜெயிக்கல? முதல்ல யாரையோ நிப்பாட்டலாம், ஒரு கட்சியோட தலைவர் நீங்கள் ஜெயிக்கல இது வரைக்கும் தொடர்ச்சியாக. தம்பி, எந்த அரசியல் கட்சி தலைவரும் பதினஞ்சு வருஷமாக தோத்துதா எங்கேயாவது வரலாறு இருக்கா? கிடையாது. எந்த இடைத்தேர்தல்லையும் நீங்கள் சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. நீங்கள் நேரடியாக சீமானா போய் நின்றுக்கணும். யாரையோ நிப்பாட்டுறது போய் நிற்க முடிஞ்சா? நிற்க முடியலன்னும் பொழுது உங்களுக்கான அரசியலை நீங்கள் வந்து கெடுத்துக்கிட்டீங்க. உங்களுக்கான நல்ல எதிர்காலம் இருந்து இப்படி முட்டாள்தனமாக ஹிந்து கடவுள்களை குறித்து, இஸ்லாமிய இஸ்லாமிய சகோதரர்களை குறித்து, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை குறித்து, நீங்கள் இங்கே கூடிய உணவு கலாச்சாரத்தை குறித்து, நான் வந்து காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது கல் குடிச்சிட்டு தான் போவேன், என் பிள்ளைலாம் வந்து படிப்பு இல்லைன்னா மாடு மேய்க்க விட்டுருவேன், அவனை தொழில் செய்ய விட்டுருவேன்னு சொல்கிறது, நான் திரள் நிதி வாங்கினாலும் உங்கள் பிள்ளைய கான்வென்ட்டில் சேர்க்கறதா நீங்கள் பேசலாம், தமிழ் தமிழ்னு பேச வேண்டியது, இந்த ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்ததுதான்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல அநாகரிகமான சொற்களை பயன்படுத்துனதுலேருந்து முன்னுக்கு பின் முன்னுக்கு பின் ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி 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 பேசும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மனநிலையில் இவருக்கான ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரியான ஒரு சமூகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை உங்கள் மீது வந்து விட்டதுனால பத்து காசுக்கு அண்ணன் இனிமேட்டு பிரயோஜனப்பட மாட்டார். பழையபடி நடிக்க போயிடுறது உங்களுக்கு பெட்ரு.
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவர் மறுபடியும் மறுபடியும் மென்ஷன் பண்றாரு.
எவ்வளோ நாளைக்கு தம்பி?
தோல்வி என்பதும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேலே வந்து அது மாறிடும். அது தோல்விக்கே வந்து உங்களை காரி துப்புற அளவுக்கு தோல்வி அடைஞ்சாக்கா அது வந்து தோல்வி கிடையாது. அப்போ நீங்கள் வந்து எதற்கான முயற்சி எடுத்தீர்கள்? அந்த அரசியலை வைத்துக்கொண்டு பணம் ஈட்டுவதற்கான முயற்சி எடுத்து யார்கிட்டயோ பணம் வாங்கி நீங்கள் வந்து சசிகலாவையும் எடப்பாடியும் சேர்த்து வைக்கிறதுக்கு நீங்கள் போய் குத்த வச்சு இன்னொரு கட்சி தலைவர் போய் அங்கே உட்காரும் பொழுதே உங்கள் லட்சணம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. உங்கள் தேவை பண தேவை, பண தேவைக்காக எது வேணாலும் செய்வீர்கள் என்பதுதான் நிதர்சனமாக தெரியுது பொழுது நீங்கள் நாகரிகமாக நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளாமல் போனால் நீங்களும் அதற்கேற்ற எதிர்வினையை அனுபவிக்கணும்.
நிறைய விஷயங்கள் பேசுறீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.